ஹாய், பிள்ளையார் சதுர்த்திக்கு சூப்பரான சாஃப்டான ஒரு நெய்வேத்தியம் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவு 2 கப்பு எடுத்து அதோட கொஞ்சமாக துருவின தேங்காய் 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், சர்க்கரை 1 ஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா சூடாக 2 கப் அரிசி மாவுக்கு 4 கப்பு சுடு தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி நல்லா கிளறிட்டே வரணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கிளறிடலாம். மாவில் தேங்காவை எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அந்த உருண்டையிலையும் உங்களுக்கு நல்லா தேங்காவுடைய வாசனை இருக்கும். அது ஊற ஊற தேங்காவுடைய வாசனை நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி சர்க்கரையும் உப்பும் வந்து அதோடைய டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் சர்க்கரையும் உப்பும் 1 ஸ்பூன் போடுறோம். மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி உருண்டையாக போட்டுடலாம். இந்த கோலி உருண்டை குட்டியாக இருந்தால் தான் வேகும் போது நல்லா பெருசாக ஆகும். அதே மாதிரி நீள நீளமாக கொஞ்சம் சீப்பின்னுவாங்க, அந்த மாதிரி திரட்டி போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் அரை முடி தேங்காயில் கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணோன்னா தேங்காய் பால் கிடைக்கும். இது மாதிரி 2-3 முறை நம்ம தேங்காய் பால் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை வடிகட்டி ஊற்றிடலாம். இப்போ தேங்காய் பாலில் ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால் தான் நான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து தண்ணியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அந்த மாவு உருண்டைகள் இதில் போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். நம்ம தனியாக வேக வைக்கலை, இதிலே தான் வேக போகுது. அதனால் 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும், நல்லா வேகணும். இப்போ சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க விடுறேன். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ இதோட ஏலக்காய் தூள், கொஞ்சமாக தேங்காய் இதெல்லாம் மேலே சேர்த்துக்கிறேன். இப்போ சர்க்கரையை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் சர்க்கரையை போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வெல்லம் சேர்க்க போகிறேன். அப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா கொதிக்கும் போது இப்போ சேர்த்தோன்னா திரிஞ்சிரும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்டி அதை இதோடு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் அரிசி மாவை இதோட கலந்து நீங்கள் ஒரு கொதி விட்டிங்கன்னா கெட்டி ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஈஸியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். VidhyaMinds like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.